ஒரு முறை முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்னு அவன் பேச்ச அவனே கேட்கல, நம்மளை கேட்க சொல்றான். என்ன அதாவது உத்தரப்பிரதேசத்துக்கு தமிழன் போனதுனால நம்ம ஹிந்தி படிச்சுக்கணும், தமிழ்நாட்டுக்கு உத்தரப்பிரதேச பொழைக்க வந்தாலும் நம்ம தான் ஹிந்தி படிக்கணும்னா நம்மளை எவ்வளவு கேனையன்னு நினைக்கிறான்னு பாத்தீங்கல்ல. இவ்வளவு பேசுறாரு அந்த நடிகர், ஒரு வார்த்தை நம்மளுக்கு பணம் கொடுக்க மாட்டான், இந்திய திணிக்கிறான், அதை பத்தி பேசவே மாட்டான். இந்தி திணிப்புன்னு கூட சொல்லல. யாரை கண்டிக்கிறாரு? யாருக்கோ அப்படிங்கிறாப்புல. யாரை கண்டிக்க? யாரு? மோடி என்ன? மோடின்னு மோடின்னு பேரை சொல்றதுக்கே மூத்திர போயிடுவார் போல தெரியுது. தமிழ்நாடே கெட் அவுட் மோடின்னு சொன்னதுனால இந்த நடிகர் என்ன பண்றாரு, மோடியை கட் பண்ணிட்டு கெட் அவுட்னு சொல்றாரு. உடனே அங்க இருந்து மோடி கேக்குறாப்புல, கெட் அவுட் யார சொன்ன, பி கேர்ஃபுல் என்ன சொன்னங்கிற மாதிரி அவர் என்ன பண்றாரு, கெட் அவுட் யாருன்னு சொல்ல மாட்டாரு. இந்த பயலுவ பூரா ரொம்ப கேவலமா பேசும்போது ஒரு வார்த்தை ஒண்ணு வாயை திறக்கல. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் மொத்த பயில குனி வச்சு மடக்கி ஓங்கி குத்துனாரு பாருங்க. உள்ள இருக்க சங்கி சதுரி எல்லா பயிலுக்கும் டெபாசிட் காலியாச்சு, கட்சியே நீ கிடையாது அவனுக்கு. ஒரு நாட்டு மேல அந்நிய நாட்டு படையெடுப்பு நடக்குது, படையெடுப்பு நடக்குது, அந்நிய நாட்டு மொழியை கொண்டு வந்து நம்ம மேல திணிக்கிறான்னு சொல்லும் போது அந்நிய படையெடுப்புக்கு எதிராக களத்தில் போய் முதல்ல நின்று களத்துல எதிரிகளை எதிர்கொண்டு நிற்கிறார் பாத்தீங்களா? அப்படி எதிர்கொண்டு நிற்கிறவருக்கு பேர் தான் என்னது, தளபதி. அப்படி தமிழ்நாட்டில் எப்போதும் அந்நிய படையெடுப்பு இந்தி திணிப்புக்கு எதிராக களத்தில் உயர்ந்து நிற்கிற ஒரே தளபதி, தமிழ்நாட்டின் ஒரே தளபதி யாரு? நம்ம தளபதி ஒருத்தர் தான், தமிழக முதலமைச்சர் ஒருத்தர் தான். இப்ப என்ன பண்றாங்க, நம்ம மாவட்ட செயலாளர் பேசும்போது, நம்ம ஒரு எம்பி பேசும்போது கூட சொன்னாங்க, இந்தி திணிக்குது, இந்தி திணிக்குது. நல்லா தெரிஞ்சுங்க, இந்தி திணிக்கிறான் இந்தி திணிக்கிறான்னா அன்னைக்கு ஏதோ இந்தி படிச்சா நம்ம ஆளுல பெரிய ஆள் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வண்ணாரப்பேட்டை டீ கடையில மகாராணி தேட்டர் பக்கத்துல டீ கடையில வரவல்ல பார்த்தேன். இந்தி படிக்காம ரொம்ப கெட்டு போயிட்டாங்க. இந்தி படிச்சா நம்ம எங்கேயோ போயிருக்கலாம்னு பேசுறான், நம்மாலே பேசுறான். என்ன இந்தி படிச்சிருந்தா எங்க போயிருப்பான்னா, நார்த் இந்தியாவுக்கு போனாங்க. நார்த் இந்தியாவுக்கு போயிட்டு இந்தி தெரியாம எவ்வளவு கஷ்டப்படுறது தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்ன நார்த் இந்தியாவுக்கு போயிருப்பார் இவரு? ரயில பிடிச்சி நேரா ஆக்ராவுக்கு போயிருப்பார், தாஜ்மஹாலை பார்க்கலாம் ரயில பிடிச்சி ஏறி ஃப்ரண்ட்லாம் போயிருப்பானுங்க. போய் ஆக்ரா ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கின உடனே இந்த பக்கம் தாஜ்மஹால், தாஜ்மஹாலை பார்த்துருப்பாங்கிறீங்க, இருக்கு. இறங்குற உடனே தாஜ்மஹாலை பார்க்க மாட்டாங்க டூர் போறவங்க, எது தெரியுமா? இறங்குற உடனே அங்க போய் எங்க ஒயின் ஷாப் இருக்குன்னு தேடுவாங்க. ஃபர்ஸ்ட் டூர் போறவங்க பாக்குற வேலை பூரா அதுதான். இறங்குற உடனே எங்க ஒயின் ஷாப்னு போறான்னா அங்க போய் ஒயின் ஷாப் எங்கன்னு கேட்கறான் ஒருத்தங்கிட்ட, இந்திக்காரன்ட்டு. அவனுக்கு தெரியல ஒயின் ஷாப்னா, அவனுக்கு இங்கிலீஷ் தெரியாது, அவனுக்கு டீனாலும் தெரியாது, சாயம்னா தான் தெரியும். சுத்தி சுத்தி ஒயின் ஷாப் எங்க ஒயின் ஷாப் எங்கன்னு கேட்கறான், ஒருத்தருக்கு தெரியல இந்திக்காரனுக்கு. அப்புறம் நம்மால் என்ன பண்றான், செய்கையில கட்டி காட்டுறான். ஓ இவனுக்கு செய்கை பண்ணான்னு இப்படி சொல்றான், இப்படி காட்டுறான். ஓ பானி அப்படின்னு ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறான் அவன். பானி நகி இப்படி கொடுத்து மட்டையாகிறது அப்படிலாம் செஞ்சு காட்டுறான். அவனுக்கு ஒன்றும் புரியல. அப்பதான் நம்மால் சொல்றான், அந்த டீ கடையில பேசுறான் சொல்றான், நார்த் இந்தியாவுக்கு வந்து இந்தி தெரியாதனால இந்த திமுக கார இந்தியை படிக்கக்கூடாது படிக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்மள ஒரு கோட்டு கூட வாங்க முடியாம பண்ணிட்டான நார்த் இந்தியால அப்படின்னு. இவன் என்ன பண்ண போறான், நார்த் இந்தியாவுக்கு போய் ஹிந்தி படிச்சுட்டா எப்படி ஹிந்தி படிச்சா ஒரு அம்பானி அம்மா எதிர்க்க சவால் விட போறாரா போய்?
இப்ப இந்தி படித்தா வேலை கிடைக்குங்கிறது பொய் அப்படிங்கிறதுக்கு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஹரியானா இருக்கு பாத்தீங்களா, அவன்லாம் இந்தியில தான் பல்லு விளக்குவான், இந்தியில தான் சாப்பிடுவான், இந்தியில தான் தூங்குவான், இந்தியில தான் வாந்தி எடுப்பான். அவனுக்கு இந்தியை தவிர எதுவும் கிடைக்காது, வேற எதுவும் தெரியாது. இந்தி மட்டுமே தெரிஞ்ச உத்தரப்பிரதேசக்காரன் ஒருவேளை சோறு பஞ்சம் பிழைக்கிறதுக்கு எங்க வரான்? எங்க வரான்? தமிழ்நாட்டுக்கு இல்ல, இந்திய எதிர்ப்பு தமிழ்நாட்டுக்கு வரான். தெரிஞ்சு வச்சீங்க. இவன் சொல்றான் இந்தி படிச்சா வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கின்றான். அடே இந்தி தாய்மொழியா கொண்ட உத்தரப்பிரதேசத்துக்காரன் ஒருவேளை சோத்துக்கு இந்திய எதிர்ப்பு தமிழ்நாட்டுக்கு வந்து பிழைக்க வந்திருக்கிறான். அவனுக்கு வாழ வைக்கிறோம் நம்ம. இப்ப சொல்றான் இந்தி படிச்சா டெல்லியில போய் உத்தரப்பிரதேசத்துல போய் வேலை வாங்குறாங்கன்னா எவ்வளவு மோசடி. நம்ம இப்படி சொன்ன உடனே என்ன தெரியுமா சொல்ல ஆரம்பிச்சிடறான். இப்ப உடனே என்ன சொல்றான், நீங்க வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு போனா முதல்ல வேலை பார்க்கலாம்னா கொஞ்ச நாளைக்கு முன்னால. இப்ப உத்தரப்பிரதேசக்காரன் இங்க வந்தான்னா இப்ப என்ன தெரியுமா சொல்றான், அங்க போனா இந்தி படிச்சுட்டு போனா நல்லா இருக்குன்னு சொல்றது போக நிறைய இந்திக்காரன் இங்க வந்துட்டான். இங்க வந்ததுக்கு பிற்பாடு இந்திக்காரனுக்கு வந்து தமிழ் தெரியல, நம்மளுக்கு ஒரு பானிபூரி வாங்கணும்னாலும் கூட அவன்கிட்ட சொல்ல முடியல. இந்தி கத்திருந்தா தமிழ்நாட்டுல இருக்கிற பானிபூரி விற்கிறவன்ட்ட நம்ம பானிபூரி இந்தியில சொல்லி வாங்கலாம் இல்லைன்னு சொல்றான். எவ்வளவு மோசடி பாருங்க. அதாவது உத்தரப்பிரதேசத்துக்கு தமிழம் போனதுனால நம்ம இந்தி படிச்சுக்கணும், தமிழ்நாட்டுக்கு உத்தரப்பிரதேசக்கார பொழைக்க வந்தாலும் நம்ம தான் இந்தி படிக்கணும்னா நம்மளை எவ்வளவு கேனையன்னு நினைக்கிறான்னு பாத்தீங்கல்ல. இதான் வண்ணாரப்பேட்டை இந்த ஏரியாவில் தெரியும்ல, இங்க மார்வாடி இருக்காங்களா இல்லையா? ஒரு ஊருக்கு போகும்போது மொழியை கத்துக்கிட்டு போறோம், அதனால தான் உயர்வாங்கிறது எவ்வளவு பொய்க்கிறதுக்கு உதாரணம் சொல்றேன். இங்க மார்வாடிகள் நிறைய இருக்காங்களா, ரொம்ப நாளா இருக்காங்க. மார்வாடி உத்தரப்பிரதேசத்துல இருந்து ராஜஸ்தான்ல இருந்து வந்தாங்க. ராஜஸ்தான்ல இருந்து மார்வாடிகள் கிளம்பி வந்த போது தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான மகாராணி தேட்டருக்கு பின்னால பாண்டிய தேட்டருக்கு உள்ளார அங்க இருக்கிற மக்களுக்கு தமிழ் தான் தெரியும், வேற எதுவுமே தெரியாது, தமிழ் மட்டும்தான் தெரியும். எளிய ஏழை எளிய மக்கள் இருக்கிறாங்க. அங்க போய் நான் வட்டி கடை வைக்க போறேன், அதனால நான் ஆறு மாசம் தமிழ் படிச்சுட்டு வரேன்னு சொல்லி இங்க தமிழ் படிச்சுட்டு ராஜஸ்தான்ல இருந்து மார்வாடி தமிழ் படிச்சுட்டு வந்து இந்த சந்தையில வட்டி கடை வச்சாரா? அவருக்கு தமிழே தெரியாது, நமக்கு இந்தியே தெரியாது, தமிழே தெரியாத மார்வாடி தமிழ் மட்டும் தெரிந்து நம்ம கிட்ட வந்து வட்டி கடை வச்சு நம்மளை விட பெரிய கோடீஸ்வரனாய் அவர் மட்டும் பணம் சேர்ப்பாரு. ஆனா தமிழ்நாட்டுக்காரனான நாம மட்டும் உத்தரப்பிரதேசத்துல போய் டீ ஆத்துறதுக்கு ஒரு பிராந்தி பாட்டில் வாங்குறதுக்கு ஹிந்தி படிச்சுட்டு வான்னு சொல்றான்னா எவனை ஏமாத்துவதுக்கு தெரிஞ்சுங்க. உண்மையில் இந்தி படிக்க சொல்வது நமது கல்விக்காக கிடையாது, நம்ம கல்வியை குழி தோண்டி புதைப்பதற்கான வேலை தான் பாக்குறான். இப்ப இந்தி சொல்றதுக்கு இந்தி படிச்சா வேலை கிடைக்கும் வேலை கிடைக்குன்னா இந்திக்காரனே வந்து இங்க வேலை இல்லாம வந்து நம்ம அவனுக்கு வேலை கொடுக்குறோம்னு சொன்ன உடனே இப்ப என்ன ஆரம்பிச்சிட்டான், இந்தி திருப்பிக்கு எதிராக பேசுற உடனே மறைமுகமா என்ன பண்றான் தெரியுங்களா? இப்ப தமிழ்நாட்டுல மொத்தம் முப்பத்தி ஒன்பது எம்பிகள் இருக்கிறாங்க. முப்பத்தி ஒன்பது எம்பியும் என்ன பண்றாங்க, நாற்பது புதுச்சேரியோட சேர்ந்து நாற்பது பேரும் திமுக கூட்டணி எம்பி தான் அங்க இருக்கிறாங்க. என்ன பண்ணிட்டான், சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணத்தை நிறுத்திடலாங்கிற மாதிரி இப்ப என்ன தெரியுமா தெரியுமா, நம்மளோட எம்பி சீட்டை குறைக்கிறான். என்ன பண்றான்? மக்கள் தொகை கணக்கெடுப்புல தமிழ்நாட்டுல மக்கள் தொகை கம்மியா இருக்குது, அதனால முப்பத்தி ஒன்பதுங்கிறத எட்டை குறைச்சி முப்பத்தி ஒன்னா மாத்திடுறேன் அப்படின்னு சொல்லி எப்படி பாக்குறான் பாருங்க. நம்ம எண்ணிக்கை அங்க கூட இருந்தா இன்னைக்கு நாடாளுமன்றத்துல நமது நாற்பது எம்பிகளும் குரல் கொடுக்கிறது வெறும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க இருக்கிற ஒடுக்கப்பட்ட தேசிய மக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரே கட்சியாக இன்னைக்கு திமுக தான் இருக்குது. வேற யாருமே கிடையாது. அங்க வல்ல கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது, மம்தா இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா நீட்டுக்கு எதிராக பேச மாட்டாங்க. நீட்டுக்கு எதிராக யார் பேசுறா? இந்திக்கு எதிராக பேசுறா? யாரும் பேச மாட்டாங்க. நீட்டுக்கு எதிராக, புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக, பள்ளிக்கூடத்தை வந்து மூடக்கூடாதுன்னு சொல்ற விஷயத்துல, அதே போல் இந்தி திணிப்பு, இதெல்லாம் பேசுகிற இந்தியாவில் ஒரே கட்சி திமுக மட்டும்தான் இருக்குது. இந்த திமுகவுக்கு எதிராக சதி பண்றதுக்கு என்ன பண்றான்? நாடாளுமன்றத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்புல நீங்க எல்லாம் நிறைய மக்கள் தொகை கம்மியா இருக்குது, உத்தரப்பிரதேசத்துல கூட இருக்குது, அவனுக்கு நாங்க அதிக சீட்டு கொடுக்க போறோம், உங்களுக்கு மக்கள் தொகை கம்மியா இருக்குது, குறைக்க போறோம்னு சொல்லி என்ன பண்றான்? குறுக்கு வழியா வரான். எவ்வளவு ஐயக்கு தரும் பாருங்க. மக்கள் தொகை நம்ம எவ்வளவு அறிவா இருக்கிறோம் நம்ம சமூகத்துல. குடும்ப கட்டுப்பாடுங்கிற முறை வந்து அதுக்கு பிற்பாடு இங்க உட்கார்ந்து இருக்கிற தாய்மார்கள், உங்க தம்மா உங்க மாமியாரு, அதுக்கு முன்னால் இருந்த வாழ்க்கையில நினைச்சு பாருங்க. குழந்தை பெத்துக்கிறத தவிர வேற வழியே கிடையாது. பெண்களுக்கான ஓய்வு நேரமே கிடையாது. எப்ப பாரு வருஷா வருஷம் குழந்தை பெத்துக்கிட்டே இருக்கணும். பல பெண்கள் குழந்தை பிறப்புல இறந்து போவாங்க. பல குழந்தைகள் குழந்தை பிறக்கும் போதே இறந்து போகும். குடும்ப கட்டுப்பாடுன்னு கொண்டு வந்து குடும்ப கட்டுப்பாடை நடைமுறைப்படுத்தி பெண்களுக்கு குழந்தை பிறப்பை ஒண்ணு ரெண்டுன்னு மாத்தி இன்னைக்கு சமூகத்துல பெண்கள் வேலைக்கு போறாங்க, படிக்கிறாங்க, கல்விக்கு வராங்கன்னு சொன்னா குடும்ப கட்டுப்பாடு ரெண்டு குழந்தை போதும்னு முடிவு பண்றதுனால்தான் தாய் குலமான பெண்கள் நீங்க இருக்கிறீங்க, உங்க குழந்தைகள் சிறப்பா இருக்குது. அதே நமக்கு எதிராக திருப்புறாங்க. எங்க அப்பாவுக்கு ரெண்டு, எங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு ரெண்டு பசங்க, நானும் என் தம்பியும். அவங்க ரெண்டு பேரும் நாம் இருவர் நமக்கு இருவர் இருந்தாங்க. எனக்கும் என் மனைவிக்கும் ஒரு பையன். நாம் இரு நாம் இருவர் நமக்கு ஒருவர் இருந்தோம். என் பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு வருஷம் ஆகுது. என் பையனும் மறுபடியும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாம் இருவர் நமக்கு எதுக்கு இன்னொருவர்னு எங்களுக்கு குழந்தையே வேணாங்கிற முடிவுக்கு தமிழ்நாடு எங்கேயோ வளர்ந்து போகுது. பெண் கல்வி, பெண் வேலை வாய்ப்பு, பொம்பளைங்கிற புள்ள பத்துக்கிற கிடையாது. அவள் படிக்கணும், ஆணுக்கு இணையா வேலைக்கு போகணும், குழந்தை பிறப்பு உங்களுக்கு பின்னு கொண்டு போகுதுன்னு பெரியார் சொன்னதுக்கு பிற்பாடு தலைவர் கலைஞர் போன்றவங்களாம் வந்து இன்றைக்கு நம்ம மகள்களும் நமது சகோதரர்களும் கல்லூரிக்கு போறாங்க, கலெக்டர் ஆகுறாங்க, ஐடி கம்பெனிக்கு போறாங்க, காலேஜுக்கு போறாங்க. இவன் என்ன பண்றான், நீ புள்ள பத்துக்கல உனக்கு சீட்டை குறிக்கிறேன்னு மோசடி பேசுறான். எவ்வளவு ஐயக்கு தரும் பாருங்க. சீட்டை குறைச்சிட்டு என்ன பண்ண போறான்னா முப்பத்தி ஒரு சீட்டை மாத்திட்டு என்ன பண்ணிட்டான்னா இருக்கிற குரலும் கேட்காது. அப்ப என்ன பண்றான்? இந்தி திணிப்பு. இன்னொரு புறத்தில் என்ன பண்றான்? முப்பத்தி ஒரு சீட்டை குறைக்க பாக்குறான், நிதி கொடுக்க மாட்டேங்கிறான். பள்ளிக்கூடத்துக்கான பணத்தை குடியான்னா பள்ளிக்கூடத்துல இன்னைக்கு அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தைகளுக்கு நீ இந்தியை ஏத்துக்கிட்டாதான் உனக்கு நான் ஐயாயிரம் கோடி கொடுப்பேங்கிறாங்க. எவ்வளவு ஐயாயிரம் தரும் பாருங்க. அதாவது இந்தி இந்தி மொழி ஏத்துக்கோ, ஏத்துக்கிட்டாதான் உனக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பேன், இல்லாட்டி கொடுக்க மாட்டேங்கிறான். ஏன் தெரியுமா? சுத்தி வளைச்சு பாருங்க, மொழி திணிப்பு அதெல்லாம் விட்டுருங்க. ஏன் தெரியுமா அவனுக்கு பணம் கொடுக்க மாட்டேறான்? ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள். ஏன் தெரியுமா பணம் கொடுக்க மாட்டேறான்? நம்ம ஆட்சி வந்து இப்ப நாலு வருஷம் ஆக போகுது. தலைவர் முதலமைச்சராகி முதலமைச்சராகி நாலு வருஷம் ஆக போகுது இல்ல. ஆட்சிக்கு வந்தார் இல்ல, ஆட்சிக்கு வரும்போது குழு குழுன்னு வந்தாரா?
கொரோனான்னு வந்தது, உலகம் முழுக்க கொரோனா எல்லாருக்கும் கொடுமை. ஆனா இந்தியாவுல வந்து கொரோனாவோட மிக மோசமான மோடி ஒரு கொடுமை நமக்கு இருந்தது. தமிழ்நாட்டுல மூணு கொடுமை, கொரோனா ஒரு கொடுமை, மோடி ஒரு கொடுமை, எடப்பாடி ஒரு கொடுமை. இந்த மூணு கொடுமையோட நம்ம பட்ட துயரம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. அதுவும் ரெண்டாவது கொரோனா மரண கொரோனா. எங்க போனாலும் திரும்பும் திசை எங்கும், எந்த பக்கம் பார்த்தாலும் மரண ஓலம். ஆஸ்பத்திரியில தங்குறதுக்கு இடம் இல்ல, வீட்டுல படுக்க இடம் இல்ல, நோயாளிகள் மூச்சு திணறி செத்து போறாங்க, பெண்கள், குழந்தைகள், ஆண்கள்னு எங்க எங்க வீதியில மருத்துவமனையில இடம் இல்ல, நிரம்பி வழியுது. அப்படி ஒரு மோசமான சூழல்ல எடப்பாடி அரசு என்ன பண்ணுது? இந்த மக்களை பாதுகாக்க தவறி நிர்கதியா ரோட்ல ஆக்சிஜன் இல்லாம செத்தது, ஆஸ்பத்திரி இல்லாம ரோட்ல படுத்து கிடந்ததுன்னு எடப்பாடி அரசு ஆட்சி அங்க போனதுக்கு பிற்பாடு தான் என்ன பண்றாரு தலைவர் தளபதி உள்ள வர்றாரு. வரும்போது என்ன சொல்லிட்டு வந்தாரு? நல்லா தெரிஞ்சு என்ன சொல்லிட்டு வந்தாரு? நான் என்னமா என்னமா சொல்றாரு பாருங்க, அருமையா. இதுதான் தாய்க்குளம், தளபதியை தோக்கவே அடிக்க முடியாதுங்கிறதுக்கு இது சாட்சி. அது என்ன சொன்னார்? எவ்வளவு ஞாபகமா வச்சு சொல்றாரு. நாங்க கூட மறந்துட்டோம் பல பேர் எங்க கட்சிக்காரங்க. ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் சொன்னார், ரெண்டாவது கொரோனா வரும்போது நான் வந்தால் நாலாயிரம் ரூபாய் ரேஷன் கார்டுக்கு பணம் கொடுப்பேன்னு சொன்னாரு. வந்த பிறகு பாக்குறாரு, கஜானா பத்து பைசா இல்லை. உள்ள கை விட்டு பாக்குறாரு, ஒண்ணுமே இல்லை. என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? அந்த அலிபாபா நாற்பத்தி ரெண்டு எடப்பாடியும் அந்த கும்பல் என்ன பண்ணுச்சுன்னா, மொத்த கஜானா ஓட்ட போட்டு மொத்தத்தையும் கொள்ளையடிச்சு கடனை வாரி வச்சுட்டு போயிருச்சு. உள்ள கை விடுறாரு, கஜானால பத்து பைசா இல்லை. அப்ப நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாரு. எப்படி கொடுக்கணும்னா எப்படி கொடுத்தாருன்னே தெரியாது. அவர் வந்த உடனேயே அவர் போட்ட முதல் கையெழுத்து ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் நாலாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. பாத்தீங்களா? அந்த நாலாயிரம் ரூபாய் நீங்க இப்ப நினைச்சு பார்க்க கூடாது. வேலையே கிடையாதுங்க. கூலி வேலைக்கு போனாதான், ஆணும் பெண்ணும் கூலி வேலைக்கு போனாதான் அன்னைக்கு சாப்பிடவே முடியும். அப்படி ஒரு சூழலில் பல மாதமா வேலை இல்லாமல் பட்டினி, கொரோனாவில சாவறத விட பட்டினி செத்துருவோங்கிற சூழல்ல மக்கள் துயரமா இருக்கும்போது தலைவர் வந்து கொடுத்த நாலாயிரம் ரூபாய்ங்கிறது சாதாரண கிடையாது. அந்த நாலாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஐந்து பேர் உள்ள குடும்பம் ஒரு மாசத்துக்கார மல்லிகை சாமான் வாங்கி வச்சிருச்சுன்னா அந்த மாசத்தை ஓட்டிடும். என்ன பண்ணாரு? நாலாயிரம் ரூபாய் எப்படி கொடுத்தாருன்னு தெரியல. அவனுக்கு ஆச்சரியமா இருக்குது, எப்படி கொடுத்தாரு அப்படின்னு. நாலாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு. அதற்கு பிற்பாடு எல்லாம் சாகுறாங்கல்ல, எடப்பாடி ஆட்சி எல்லாம் சாகுறாங்க, கொரோனா வந்தாலும் சாகுறாங்க, யாருமே போல. ஏன் போலன்னா எல்லாம் பயப்படுறாங்க. இப்ப நாமளே சொந்தக்காரன் செத்து போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன் கொரோனா காலத்துல, அது கூட போல. ஏன்னா ஒருவேளை நம்ம கொரோனா வந்து நம்ம செத்து போயிருவோம் பயத்தினால நம்மளும் போல. அப்ப நம்மளே போகாத போது எப்படி டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரு, எப்படி நர்ஸ் வந்து பார்ப்பாங்க, எப்படி அதிகாரிகள் வந்து பார்ப்பாங்க? யாரும் பார்க்கல. எடப்பாடி என்ன பண்ணாரு? சோப்பை போட்டு கை கழுவுங்க, சோப்பை போட்டு கையை கழுவுங்க, வீட்டுல டிவி பார்த்துட்டு ஜாலியா அவர் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். கொரோனா காலங்கள்ல நல்லா டிஃபன்லாம் விதவிதமா சாப்பிட்டுக்கிட்டு மக்கள் இங்க வீதியில செத்துக்கிட்டு இருந்தாங்க. வந்தாரு தலைவர். ஒண்ணு பணம்லாம் தேவையில்லைங்க, மனம் தான் தேவை. கையில காசு இல்ல. அதே அதிகாரி, எந்த அதிகாரியும் மாத்தல. எப்படி எடப்பாடி ஆட்சி செயல்படாத அதே அதிகாரிகள், கொரோனாவில் பலி கொடுத்த அதே அதிகாரிகள், அதே செட்டப்பு, அதே மருத்துவமனை. தலைவர் முதலமைச்சரா வந்துட்டாரு. வந்த உடனேயே அவர் எப்படி தடுத்து நிறுத்தினார்? இது ரொம்ப முக்கியமான. என்ன பண்ணாரு? அவர் வீட்டுல உட்கார்ந்து கை கை கழுவுல என்ன பண்ணாரு அவரு? என்ன பண்ணார் தெரியுங்களா? உலகத்திலேயே, இந்தியாவில இல்ல, உலகத்திலேயே யாரும் பண்ணாத ஒரு வேலையை பார்த்தாரு. தெரியுங்களா? கொரோனாவில் பாதிக்கப்பட்ட மக்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மருத்துவமனைக்கு உள்ளாரையே முதலமைச்சர் தளபதி உள்ள போய் தன் உயிரை படை வைத்து பார்த்தாரா இல்லையாங்க? யாருமே கிடையாது.
உயிரை படைய வைத்து கோயம்புத்தூர்ல இஎஸ்ஐ எந்த ஆஸ்பத்திரியில, காவேரி அப்போலோ ஆஸ்பத்திரி பேஷண்ட் போய் பார்க்கல, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிற எளிய மக்கள், கொரோனாவில் பாதிக்கப்பட்ட மக்களை போய் உள்ள போய் பார்த்தாரு பாத்தீங்களா? பார்த்த உடனே தெரியுமாச்சு, ஒட்டுமொத்த அரசு நிர்வாகம் எழுந்துருச்சு. என்ன ஆயிடுச்சு? அடடா, முதலமைச்சரே வந்து பாக்குறாரு. முதலமைச்சரே போயிட்டாரு போது என்ன போயிட்டாரு? கலெக்டர் ரோட்டு ஓடியாரு. ஐயோ நம்ம வீட்டுல உட்காரக்கூடாது, கொரோனா நோயாளியே போய் முதலமைச்சர் பாக்குறாரு. என்ன பண்றாரு? வீட்டுல இருந்த கலெக்டர் ரோட்டுக்கு வந்து வேலை பார்த்தோம்னா நம்ம நிர்வாகத்தை தட்டி விட்டாரு. தாசில்தார் வந்துட்டாரு, மற்ற தாசில்தார் வந்துட்டாரு, சப் கலெக்டர் வந்துட்டாரு, அரசு நிர்வாகம் வந்துருச்சு. டாக்டர் என்ன பண்ணிட்டாங்க, முதலமைச்சரே வார்டுக்கு போறாரு, நான் டாக்டரா இருந்து வீட்டுல இருக்க முடியாதுன்னு சொல்லி டாக்டருக்கு போனாங்க, நர்ஸ் போனாங்கன்னு சொல்லி அதே செட்டப்பு, அதே அதிகாரிகள். முதலமைச்சர் என்ன பண்ணாரு? தன்னை படையை வைத்து போனதுக்கு பிற்பாடு அரசு நிர்வாகம் வந்தது. என்ன பண்ணாரு? சாகும் தருவாயில் இருக்கிற மக்களின் உயிரை பிடித்து நிறுத்தினார் தலைவர். நிறுத்திட்டாரு, அதோட விட்டாரா? மருத்துவமனை இல்ல, இடம் இல்ல, ஹாஸ்பிட்டல் ஒரே இடத்துல ஹாஸ்பிட்டல் இடம் இல்லை, என்ன பண்றதப்பா? சாக கிடக்குறாங்க பெண்களும் ஆண்களும். மருத்துவமனையில எல்லாம் விட்டுருவாங்க. டாக்டர் கிட்ட கேட்கிறாரு, அதிகாரிகள்கிட்ட கேட்கிறாங்க, அமைச்சர்கிட்ட கேட்கிறாரு, முதலமைச்சர் கேட்கிறாரு, என்னங்க இவ்வளவு பேர் ரோட்ல கிடக்குறாங்க, என்னன்னா சார் எல்லாமே நிரம்பி வழியுது சார், நம்ம என்ன சார் பண்ண முடியும்? ஆக்சிஜன் இல்ல, ஆஸ்பத்திரியில இடம் இல்லையா சார், என்ன சார் பண்றோம்? ஆஸ்பத்திரியில இடம் இல்லைன்னா சாக விட்டுருவியா கேட்கிறாரு முதலமைச்சர். என்ன சொல்றாரு? ஆஸ்பத்திரியில இடம் இல்லைன்னா பதிலுக்கு ஒவ்வொரு கல்யாண மண்டபமும் சும்மா தானே கிடக்குது, கல்யாண மண்டபம் சும்மா தானே கிடக்குது, நகராட்சி அலுவலகம் சும்மா தானே கிடக்குது, எல்லாம் சும்மா தானே கிடக்குது. எல்லா கல்யாண மண்டபத்தையும் மருத்துவமனையா மாத்து, தனியார் மண்டபத்தையும் கையகப்படுத்து, குடுக்கலன்னு சொன்னா மண்டபத்தை சீல் வச்சு புடுங்கி வாங்கு, எல்லா மண்டபத்திலும் பெட்டை போடு, ட்ரீட்மெண்ட் கொடு, ஒரு நோயாளி கூட இடம் இல்லாம ரோட்ல கிடக்கூடாதுன்னு சொல்லி எல்லா மண்டபத்தையும் நகராட்சி அலுவலகத்தையும் மருத்துவமனையா பார்த்து என்ன பண்ணாரு? அட்மிட் பண்ணிட்டு ஆக்சிஜன் கொண்டு வந்து பல உயிர்களை பாதுகாத்த மகத்தான தலைவர் தான் தளபதிங்கிறத தெரிஞ்சுக்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு பண்ணார். ஆஸ்பத்திரியில சேர்த்தாச்சுமா, வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லை, கொரோனா இழுக்குது மேலே எங்கேயும், கொண்டு போய் ஜிஹெச்எல் சேர்த்தாச்சு, ஸ்டான்லியில சேர்த்தாச்சுன்னு வச்சுங்க. ஸ்டான்லியில சேர்த்தாச்சு. இந்த அம்மா என்ன உள்ள உள்ள விடல, வெளியே அவுட் பேஷண்டோ வெளியே உட்காந்துருக்கணும். அவர் வார்டுல சேர்த்தாச்சு. அவருக்கு சாப்பாடு கீப்பாடு எல்லாமே ஆஸ்பத்திரி கொடுத்துரும். இந்த அம்மாவுக்கு யார் கொடுப்பா? யார் கொடுப்பா ஆஸ்பத்திரியில? நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் வெளியில உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஹோட்டல் கிடையாது, லாக்டவுன், கையில காசு கிடையாது, எல்லா இடத்துலயும் மூடி கிடக்குது. அவுட் பேஷண்டா துணைக்கு போன பெண்களும் குழந்தைகளும் கணவர்களும் வயதானவர்களும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இவங்க உள்ள கொரோனால சாகுறாரோ இல்லையோ, துணைக்கு போன ஆளுங்க பட்டினி செத்துருவாங்கன்னு சூழல் இருக்குது. பார்த்தார் தலைவர், சாதாரண ஆள் கிடையாது தலைவர், நீங்க தெரிஞ்சுங்க, அவ்வளவு உங்க மேல அன்பு. பார்த்தாரு, இது என்ன அநியாயமா இருக்குது, சாப்பாடு இல்லாம அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு கேட்ட பண்ண பண்ணாரு. அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு கூப்பிட்டார், இங்க வாங்கன்னு கூப்பிட்டு என்ன தெரியுமா கேட்டாரு? நம்ம கோயில் அன்னதானம் போடுவோம்லன்னாரு. ஆமா அன்னதானம் போடுவோம். இப்ப கோயில்லாம் லாக்டவுன் மூடிதானே இருக்கு, மூடிதான் இருக்கு, கோயில் திறக்கவே இல்லை, மூடிதானே இருக்கு. அப்ப அன்னதானம் போட வேண்டிய பருப்பு, அரிசி, எண்ணெய் அதெல்லாம் என்ன பண்ணுது? அதெல்லாம் பத்திரமா இருக்குது, அதெல்லாம் தூக்குங்கன்னாரு. தூக்கி கோயில்கள் எந்த கோயிலெல்லாம் அன்னதானம் போட்டீங்களோ அங்க இருக்கிற அரிசி பருப்பு எல்லாத்தையும் தூக்குங்க. தூக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அரசு மருத்துவமனையிலும் இலவச உணவை கொடுங்கன்னு சொன்ன மகத்தான தலைவர் யாரு? இது யாருங்க செய்வா? அதுதான் என்னது, ஏழையின் சிரிப்பில் இறைவனை பார்த்ததுன்னு சொன்னாங்கல்ல, அது மக்கள் சேவையே மகேசன் சேவைன்னு சொன்னாங்கல்ல, அந்த சிறப்பை என்ன பண்ணார் தலைவர்? கொரோனா காலத்தில் பட்டினியை போக்க ஒரு மகத்தான தலைவரா இருந்தாரு. அதுக்கப்புறம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு. ஆயிரம் ரூபாய் வாங்கி இருக்கிறீங்கல்ல, ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு. ஆயிரம் ரூபாய் கொடுத்து இலவச பஸ் பயணம் கொடுத்தாரு. காலை உணவு திட்டம், இன்னைக்கு காலை உணவு திட்டம் குழந்தைகளுக்கு கொடுக்குறாருல, அந்த திட்டத்தை பாடு கனடா அரசு கொடுத்திருக்குது. அதற்கு பிற்பாடு இன்னைக்கு பாத்தீங்கன்னா யாரு, இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட், இங்கிலாந்து கவர்மெண்ட் காலை உணவு திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கிறாங்க. பல்வேறு நலத்திட்டங்களை திருப்பி திருப்பி கொடுக்குறாரா? அப்ப என்ன பண்றாரு, எவ்வளவு திட்டங்களை போடுறாரா? என்ன தெரியுமா, இவங்களுக்கு பத்து பைசா நம்ம கொடுக்கல. ஒன்றிய அரசு வந்து மோடி பத்து பைசா கூட நம்ம கொடுக்கல, நஷ்டத்துல இருக்குது, கஜானா இல்ல. நாலாயிரம் ரூபாய் கொடுத்தாரு, ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் பெண்கள் கொடுக்குறாரு, இலவச பஸ் கொடுக்குறாரு, காலை உணவு திட்டம் கொடுக்குறாரு, பள்ளிக்கூடத்துக்கு போற பெண் குழந்தைகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு, இப்ப ஆண் குழந்தைகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. மாறி மாறி பணத்தை கொடுத்துக்கிட்டே ஒரு குடும்பத்தில் சராசரியா சுத்தி வளைச்சு பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு நேரடியாக மறைமுகமாக ஐயாயிரம் ரூபாயை தாய்மார்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. எப்படி கொடுக்குறாருன்னு பாக்குறாரு மோடிக்கு மத்தக்கும். நம்ம காசே கொடுக்கல, கொடுக்காத போது கூட இந்த முதலமைச்சர் எப்படி இந்த திட்டங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. நம்ம காசு கொடுக்காத போதே இவ்வளவு திட்டங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் இந்த காசை எல்லாம் கொடுத்தோம்னா என்ன ஆகும்? நம்ம பாரதிய ஜனதா ஒரு ஓட்டு கூட தமிழ்நாட்டுல கிடைக்காது. அதனால இவங்க என்ன தெரியுமா சதி பண்றானுங்க, பணமே கொடுக்காத போதே இந்த ஸ்டாலின் இவ்வளவு திட்டங்களை போட்டு தாய்மார்களுக்கு இவ்வளவு சிறப்பு பண்றாரு, இன்னும் இவர்களுக்கு உரிய பணத்தை கொடுத்துட்டோம்னா என்ன ஆகும், எல்லாமே அள்ளி குவிச்சிருவார் இந்த மக்களுக்கு. அதனால இந்த பணத்தை கொடுக்க கூடாது என்பதற்காக அவர்கள் சதி செய்கிறார்கள் என்று தெரிஞ்சுங்க. அதுக்காக என்ன பண்றான், நமது மாவட்ட செயலாளர் சொன்னார்ல, பல நடிகர்லாம் ஏவி விட்டுருக்கான். அவர் விஷயத்த சொன்னார், அண்ணா நீங்க ஒரு செய்தி, ஒரு நடிகரை பத்தி சொன்னீங்கல்ல, அந்த செய்தி சொல்லி பிடிச்சிடுறேன். அவர் சுத்தி அடிச்சு சொன்னார், ஒண்ணும் இல்ல, ஒரு வசனம் பேசுறாருல, அந்த நடிகர் என்ன பேசினாரு, ஒரு முறை முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன், ஒரு முறை முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்னு அவன் பேச்ச அவனே கேட்கல, நம்மளை கேட்க சொல்றான். என்ன ரொம்ப நாள் இல்லை, டேய் ரசிகர்கள் மத்தவங்க சொல்ல உன் பேச்ச நீயே கேட்க மாட்டேன், நாங்க ஏன்டா கேட்கணும்னு திருப்பி கேட்கறது ரொம்ப நாள் ஆகாது. தெரிஞ்சு வச்சுக்க நிறைய பேர் உள்ள இறக்கி விடுறாங்க. இன்னொருத்தர் அவர் சொன்னார், அந்த ஆள் புதுசு புதுசா நிறைய பேர் வராங்க, வந்து என்ன பண்றாங்கன்னா குழப்பம் பண்ணுவது, பொய் சொல்வது. இந்த பெண்கள் மத்தியில் தலைவர் தளபதியின் திட்டங்கள் சிறப்பா செயல்படுது, இதுக்கு எதிராக இல்லாத பொல்லாதி சொல்வதற்கு அவதூறு செய்வது பாஜக கார அவன் கைகூலியா நடிகர்களை கொண்டு வர்றது. நல்லா பாருங்க, இவ்வளவு பேசுறாரு அந்த நடிகர், ஒரு வார்த்தை நம்மளுக்கு பணம் கொடுக்க மாட்டான், இந்திய திணிக்கிறான், அதை பத்தி பேசவே மாட்டான். இந்தி திணிப்புன்னு கூட சொல்லல. யாரை கண்டிக்கிறாரு, யாருக்கோ அப்படிங்கிறாப்புல. யாரை கண்டிக்க, யாரு மோடி என்ன, மோடின்னு மோடின்னு பேரை சொல்றதுக்கே மூத்திர போயிடுவார் போல தெரியுது. மோடிங்கிற பேரை கூட சொல்றது இல்ல. இந்தி திணிப்பு செய்யறாங்கன்னா மொழி திணிப்பு கூடாது, மொழிப்பத்து செய்கிற யாராக இருந்தாலும் உடனே யாருங்க, யாரா இருந்தாலும் அது அது யாருங்க, யாருக்கோ அப்படின்னு தான் பேசுறாரு. தவிர வடிவேல் மாதிரி வரல. அப்புறம் கெட் அவுட்னு கையெழுத்து போடுறாங்க. கெட் அவுட்னு நம்ம எப்படி போட்டோம்? நம்ம ஆளு நம்ம இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் அடிச்சு அவருக்கு இணையா தைரியசாலி இந்தியாவிலே கிடையாது. அவர் இந்தியா முழுக்க ரவுண்டு கட்டி பார்த்தானுங்க. அவனுங்க எல்லாரும் என்ன பண்ணாரு, ஒரு ஆள் அடிச்சு துவம்சம் பண்ணி மேல ஏறி வந்தாரு. இன்னைக்கு என்ன பண்ணாரு, அவர் தான் ஆரம்பிச்சு வச்சார், கெட் அவுட் மோடின்னு சொன்னாரு. தமிழ்நாடே கெட் அவுட் மோடின்னு சொன்னதுனால இந்த நடிகர் என்ன பண்றாரு, மோடியை கட் பண்ணிட்டு கெட் அவுட்னு சொல்றாரு. உடனே அங்க இருந்து மோடி கேக்குறாப்புல, கெட் அவுட் யார சொன்ன, பி கேர்ஃபுல் என்ன சொன்னங்கிற மாதிரி அவர் என்ன பண்றாரு, கெட் அவுட் யாருன்னு சொல்ல மாட்டாங்க. இது மாதிரியான கோமாளிகள் சுத்தி வளைச்சி நம்மளை பல்வேறு விஷயங்கள்ல ஏமாத்த பாக்குறார்கள். நல்லா தெரிஞ்சுங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி தலைவர் தளபதி திமுகவின் தலைவராக பொறுப்பேற்றுக்கிட்டார். அதை சொல்லி நான் முடிக்கிறேன். பொறுப்பேற்றுக்கிட்டாரு. அவர் பொறுப்பேற்ற உடனே இப்ப வரானுங்க பாத்தியா நடிகர் அவன் இவன், அதே மாதிரி அப்ப வந்தாங்க. இந்த ஆர்கே நகர் உங்களுக்கு தெரியும், உலக புகழ்பெற்றது ஆர்கே நகர் இடைத்தேர்தல் தெரியும்ல. டுவெண்ட்டி ருபீஸ் டோக்கன், அந்த இருபது ரூபாய் டோக்கனை கொடுத்து ஒருத்தன் என்ன பண்ணா, கள்ள ஓட்டை வாங்கி பயங்கர ஓட்டு வாங்கி திமுக தோக்கடிச்ச உடனே அடுத்த முதலமைச்சர் நான் தான், ஸ்டாலின் ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லி தலைவர் தளபதியை குறித்து தெளிவா திட்டி பேசுறான். தலைவர் ஒரு வார்த்தை பதில் பேசுறார். அதுக்கப்புறம் இன்னொரு நடிகர் சூப்பர் ஸ்டார் வெற்றிடமாயி போச்சு, இனி நான் தான் மண்டபத்துல கூட்டத்தை போட்டு குறுக்க குறுக்க நடக்கிறாரு, நான் தான் ஸ்டாலினுக்கு ஒண்ணும் தெரியாது. இன்னொரு உலக நாயகர் நான் தான் அடுத்த முதலமைச்சர், அவரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அண்ணன் சொன்ன மாதிரி அந்த இவன் ஒருத்தன், இந்த பொம்பளை கையை பிடிச்சி எடுத்த ஒருத்தன் பாலியல் குற்றவாளி, அவன் அவன் ஒரு பக்கம் நான் தான் முதலமைச்சருங்கிறான். இவர் டாக்டர் அன்புமணி அவர் நான் தான் முதலமைச்சர்னு இந்த நிறைய முதலமைச்சர்கள் டிராபிக் ஜாம் பண்றாங்க. என்னது, நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் ஆளாறு கோட்டை வாங்கி போட்டுக்கிட்டு நான் தான் முதலமைச்சர், ஸ்டாலினுக்கு ஒண்ணும் தெரியாது, ஸ்டாலினுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு எவ்வளவோ மோசமா பேசுறாங்க. தலைவர் ஒரு வார்த்தை பேசுற, ஒரு வார்த்தை பேசுற, ஏப்பா வேப்பா போப்பா உங்களை பத்தி நான் பேசுறேன். ஏன்னா அவருக்கு தெரியும், நம்ம ஏதாவது திட்டி பேச இவன் திட்டி பேசுறானுங்க, பதில் நம்ம சொல்லிட்டோம்னா நம்மளை வச்சுக்கிட்டு இவனுக்கு பேர் எடுக்கலாம்னு பாக்குறானுங்க, எதுக்கு விட்டாரு. இந்த கவுண்டமணி செந்தில் காமெடி உங்களுக்கு தெரியும்ல, அது சொல்லி முடிக்கிறேன். கவுண்ட் செந்தில் என்ன பண்ணுவாரு, ஒரு குட்டி சாத்தனை மேல ஏத்திக்கிட்டு வந்துருவாரு. ரத்த காட்டேரி ஞாபகம் இருக்கா? ரத்த காட்டேரி ஏத்திக்கிட்டு வந்து என்ன பண்ணுவார், கவுண்டமணி கிட்ட போய், ஏய் உனக்கு தைரியம் இல்ல, இப்ப என்ன தொட்டு பாரு, என்ன அடிச்சு பாரு, உனக்கு சூடு இல்ல சொர்ணம் இல்ல பாரு, வேப்பா போப்பா உன் கூட எதுக்குப்பா பிரச்சனை பாரு, ஏ நீ சாப்பிடுற உப்பு இல்ல சோறு இல்லைன்னு சொல்லி ரொம்ப கேவலமா பேசி பொறுத்து பொறுத்து பாப்பாரு கவுண்டமணி. ஒரு கட்டத்துக்கு மேல் பொறுக்க முடியாம என்ன பண்ணுவாரு, செந்தில புடிச்சு குனிய வச்சு கைய மடக்கி முதுகுல ஓங்கி ஒரு குத்து விட்டோன்னே உள்ள இருக்கிற ரத்த கட்டை அலறிக்கிட்டு ஓடும் பாருங்க. அது மாதிரி நம்ம தளபதி இந்த பயலுவ பூரா ரொம்ப கேவலமா பேசும்போது ஒரு வார்த்தை ஒண்ணு வாயை திறக்கல. அந்த நாடாளுமன்ற தேர்தல மொத்த பயில குனி வச்சு மடக்கி ஓங்கி குத்துனாரு பாருங்க. உள்ள இருக்க சங்கி சதுரி எல்லா பயலுக்கும் டெபாசிட் காலியாச்சு, கட்சியே நீ கிடையாது அவனுக்கு. அதுதான் அவரோட ஸ்ட்ராட்டஜி. மிக சிறந்த தலைவர், மிக சிறந்த முதலமைச்சர். அன்னைக்கு எப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு கட்சியே இல்லாம காலி பண்ணி சினிமாவில் நடிக்க போயிட்டாங்க, இன்னொரு நடிகர் இந்த பக்கம் வந்துட்டாரு, இன்னொருத்தர் கட்சியே கிடையாம அண்ணா திமுக சேர்த்துக்குன்னு கெஞ்சிறாருன்னு எதிரிகளை துவம்சம் பண்ணாரோ, அது போல் இந்த சட்டமன்ற தேர்தலில் இந்த சில்லற பசங்க எல்லாருக்கும் என்ன தெரியும், யார் நம்ம எதிரின்னா நமக்கு மெயின் எதிரி பாஜகவும் அண்ணா திமுக தான் மெயின் எதிரி. அந்த மெயின் எதிரிகளை அடிச்சோம்னா இந்த சில்லற பசங்களா சதறி ஓடிடுவாங்கன்னு தெரியும். எனது அருமை தாய்மார்களே, இதற்கு முன்னால் வந்த தேர்தல்ல, சட்டமன்ற தேர்தல்ல நமக்கு ஆட்சி இல்லை. இந்த தேர்தல்ல ஆட்சியில் சிறப்பாக வந்திருக்குது. இந்த தேர்தல்ல தலைவர் யாரோட கூட்டணி இருக்காரோ நமக்கு தெரியாது. என் அருமை தாய்மார்களே, தமிழ்நாடு முழுக்க போற தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தாய்மார்கள் வெறும் திமுகவை சேர்ந்தவர்கள் இல்ல, அண்ணா திமுக குடும்பத்தில் இருக்கிற தாய்மார்கள், பாமக குடும்பத்தில் இருக்கிற எளிய தாய்மார்கள், பாஜக குடும்பத்தில் இருக்கிற தாய்மார்கள், பாமகவில் இருக்கிற குடும்பத்தில் இருக்கிற தாய்மார்கள், எல்லா தாய்மார்களும் தளபதிக்காகத்தான் காத்திருக்கிறார்கள், தலைவருக்காகத்தான் ஓட்டு போட இருக்கிறார்கள். அவர் கொடுக்கிற ஆயிரம் ரூபாய், அவர் கொடுக்கிற இலவச பஸ் பயணம் வெறுமனே திமுக குடும்பத்து பெண்களுக்கு அல்ல, எல்லா பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கொடுக்குறாங்க. பாஜக காரனே, அண்ணா திமுக காரனே, அவனே இவனே, உன் குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் ஓட்டே உனக்கு கிடையாது, அது தளபதிக்கு தான். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.